அந்த இருக்கிற ஏரிகள் வண்டன் மண் அல்லப்பட்டு அந்த வண்டல் மண் விவசாயிக்கு விலையில்லாம வழங்கணும் ஒரு பக்கம் குடிமராம திட்டத்தில் ஏரி ஆழமான நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுத்து ஏரி ஆழப்படுத்தப்பட்ட காரணத்தினால் மழை காலத்தில் பெய்கின்ற நீர் முழுவதும் சேமித்து வைத்தோம் கோடை காலத்தில் நிலத்தி நீர் விவசாயிகள் கிடைக்கிறது குடிப்பதற்கு நீர் கிடைக்கிறது அதுபோல போல விவசாய நிலக்கத்திற்கு பயன்படுத்திய காரணத்தினால நல்ல விளைச்சல் கிடைக்கிறது இப்படி திட்டத்தை கொண்டு அதிமுக அரசாங்கம் அதோட விவசாயிகள் அந்த பயிர்கள் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக சேர்க்கப்பட்டு வறட்சியால் பாதிக்கப்பட்டாலும் சரி புயல் வெள்ளம் பேரிடர் காலத்தில் பாதிக்கப்பட்டாலும் அந்த விவசாயிகளுக்கு காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக சேதமடைந்த பயிர்களுக்கு அந்த விவசாயிகளுக்கு நிவாரண தொகையை பெற்று தந்த அரசு அதிமுக அரசாகும் இந்த பகுதியில் பல பகுதியில் கொடுத்திருக்கிறீங்க செங்கல் சூளைகள் இருப்பதாகவும் இதில் சுமார் ஒரு ஏழாயிரம் பேர் பணியில் ஈடுபட்டு உள்ளதாகவும் தற்போது இந்த செங்கல் சூளைக்கு தேவையான மண்டல் இப்பகுதியில் கிடைக்காததால தொழில் பெரும் அளவுக்கு பாதிக்கப்பட்டுள்ளது சொல்லிருக்காங்க அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த செங்கல் தொழில் சோலைகளுக்கு தேவையான இந்த உங்களுக்கு தடை இல்லாமல் கிடைப்பதற்கு அனைத்து நடவடிக்கையும் அதிமுக அரசு எடுக்கும் அமிர்தி ஊராட்சியில் உற்பத்தியாகும் நாகநதி ஆற்றில் குறுக்கே அணை அமைத்திட வேண்டும் என்று கேட்டுக்கிறீங்க இதனால இருபத்தி அஞ்சு ஊராட்சியில் இருக்கிற ஏரிகள் நிரம்பி பாசன வசதி பெரும் இருக்கிறீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது நதியின் குறுக்கே தடுப்பன ஓடையின் குறுக்கே தடுப்பன பருவ காலங்களில் பெய்கின்ற மழைநீர் நீர் தேக்கி வைத்து நிலநீர் நிலத்தடி நீரை உயர்த்தி அங்கே ஏரிகளுக்கு நிரப்பி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பாசனத்திற்கு தேவையான நீரை கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அதோட இங்க வேலூர் அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் வெளியேறும் கழிவு நீர் சப்தல்விபுரம் சப்தலிபுரம் ஏரியில கலப்பதால நிலத்தடி மாசு அடைந்து நிலத்தடி நீரை பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் இருப்பதாக தெரிவிச்சுங்க அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் இந்த மருத்துவக் கல்லூரியில் இருந்து மருத்துவக் கல்லூரியில் இருந்து வெளியேறுகின்ற கழிவு நீரை சுத்தகரித்து அந்த ஏரியில விட்டு நிலத்தடி நீர் பாதுகாக்கப்படும் நஞ்சு கொண்டபுரம் அரசம்பட்டு கத்தாளம்பட்டு நாகநதி ஊராட்சியில் மஞ்சள் உற்பத்தி கேந்திரமாக உள்ளது அதிகமாக மஞ்சள் உற்பத்தி செய்கின்ற விவசாயிகள் இங்கே இருக்கின்றீங்க மஞ்சள் உற்பத்தி செய்து ஈரோடு சென்று இருப்பு கிடங்குகள் வைக்கும் நிலை தற்போது உள்ளது பெருமளவு மஞ்சள் உற்பத்தி செய்யப்படும் கன்னியம்பாடி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதியில் மஞ்சள் இருப்பு கிடங்கு ஒன்று அமைத்திட வேண்டும் என்று கேட்டுக்கிறீங்க ஆகவே உங்களுடைய கோரிக்கை அண்ணா திமுக அரசு அமைந்தவுடன் நிறைவேற்றி தரப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன் செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன் அதே போல அமிர்திக் காடுகளில் சுற்றுலாத்தலம் தற்போது இருந்தாலும் மேம்படுத்தப்பட்ட சுற்றுலா தலம் ஒன்று உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கின்ற சுற்றுலா தலத்திற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு முன்னுரிமை கொடுக்கும் அந்த அடிப்படையில் அண்ணா திமுக ஆட்சி அமைந்த பிறகு அமிர்திக் காடுகளில சுற்றுலா மேம்பாடு அடைவதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து அதே போல இங்கே விவசாய தொழிலாளியில் நிறைந்தவர்கள் அந்த விவசாய தொழிலாளிகளுக்கு அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பசு வீடுகள் கட்டி கொடுத்தோம் அதோட விலையில்லா கரை மாடு விலையில்லா ஆடுகள் கோழி எல்லாம் கொடுத்து பொருளாதாரத்தை மேம்பாடு அடைய செஞ்சோம் ஏழை எளியோர்கள் முதியோர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் முதியோர் உதவித்தொகை ஒரே நேரத்தில் சட்டப்பேரவை நூற்றி பத்து வீதி கீழ் சட்டமன்றத்தில் அறிவித்து அஞ்சு லட்சம் பேருக்கு கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீதம் அந்த முதியோர் பெருமக்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் முதியோர் உதவித்தொகை கொடுத்தோம் அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வளர்ந்தவுடனே விவசாய ஏழை தொழிலாளிகள் தாழ்த்தப்பட்ட ஏழை மக்கள் அதோட மலைவாழ் மக்கள் இந்த மக்களுக்கெல்லாம் அற்புதமான காங்கிரீட் வீடு முழுமையாக கட்டி கொடுக்க விப கட்டுற வீடு மாதிரி நினைக்காதீங்க பிரமாதமான அதே போல பொன்மணச்சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பொங்கல் என்று எல்லா ரேஷன் குடும்பத்தைக்கும் விலையெல்லாம் வேஸ்டி விலை இல்ல சேலைகள் கொடுத்தாங்க இந்த ஆட்சிக்கு முறையாக கொடுக்கல சில இடத்துல வேஸ்டி கொடுத்தா சேலை கொடுக்கல சில இடத்துல சேலை கொடுத்தா வேஸ்டி கொடுக்கல சில இடத்துல ரெண்டுமே கொடுக்கல இந்த இந்த சேர்ந்த அமைச்சர் தான் துறைக்கு இருந்தாலும் இந்த ஆட்சியில ஏழை மக்களுக்கு தேவையான திட்டங்களை எதுவும் நிறைவேற்றப்படவில்லை ஏற்கனவே அண்ணா அண்ணாந்திராவோட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டத்தையும் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை அனைத்து இந்திய அண்ணாந்திராவோட முன்னேற்ற கழக ஆட்சி உங்களால் அடுத்த ஆண்டு மலர்கின்ற பொழுது பொன்மண புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டம் தைப்பங்கள் என்று எல்லா குடும்பத்தைக்கும் தரமான சேலை வேஷ்டி முன்கூட்டியே வழங்கப்படும் அதே போல அண்ணா திமுக ஆட்சி மலர் தீபாவளி என்று ஒவ்வொரு தீபாவளி என்றும் நம்முடைய தாய்மார்களுக்கும் பெண்களுக்கும் அற்புதமான சேவைகள் வழங்கப்படும் அருமையான சேலை கொடுக்க போறோம் அதோட இன்றைக்கு இது கிராம நிறைந்த பகுதி இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகர வரை அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள்

மக்களை விவசாயம் விவசாயி விவசாயி தொழிலாளி ரெண்டு பேருமே கடினமான உழைப்பாளிகள் அவர்களுக்கு இரவு பதவியில் நான் இன்னைக்கு நான் இன்றைக்கும் விவசாயம் தான் செய்து கொண்டிருக்கின்றேன் விவசாயம் விவசாயி விவசாயி தொழிலாளி ரெண்டு பேருமே கடினமான உழைப்பாளிகள் அவர்களுக்கு இரவு பகல் இல்லை அதே போல வெயிலும் மழை இல்லை பொருட்படுத்தாமல் உழைத்தால் தான் தாங்கள் பயிரிட்ட பயிரை அதன் மூலமாக விளைச்சலை பெற முடியும் ஒரு குழந்தைய தாய் எப்படி பராமரிக்கிறதோ அதுபோல பயிரிட்ட பயிரை குழந்தை போல் அதை பராமரித்தால்தான் நாம் நினைக்கின்ற விளைச்சலை பெற முடியும் அப்படி கடினமான தொழில் ஈடுபட்டிருக்கின்ற விவசாயிகள் விவசாய தொழிலாளிகளுக்கு நிறைய திட்டங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நாங்கள் நிறைவேற்றிக்கிறோம் விவசாய எடுத்துக்கொண்டால் ஒரே ஐந்தாண்டு ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை இரண்டு முறை விவசாயிகள் தொடக்க வேளாண் பயிர்கடன் தள்ளுபடி செய்த அரசாங்கம் விவசாயிகளுக்கு மணி நேரம் அவருடைய மும்முனை மின்சாரம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இது மட்டுமில்ல விவசாயத்திற்கு நீர் முக்கியம் அந்த நீரை முழுமையாக விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து பல ஆண்டுகளாக ஏரி குள அணைகள்லாம் தூர்வாராமல் இருந்தது அண்ணா திமுக ஆட்சியில் முழுக்க முழுக்க விவசாய பங்களிப்போடு அந்த திட்டத்தை தொடங்கப்பட்டு குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக அந்த இருக்கிற ஏரிகள் வண்டல் மண் அள்ளப்பட்டு அந்த வண்டல் மண் விவசாயிக்கு விலையில்லாமல் வழங்கணும் ஒரு பக்கம் குடிமராமத்து திட்டத்தில் ஏரி ஆழமான இன்னொரு பக்கம் அந்த வண்டல் மண் விவசாயுடைய நிலத்திற்கு இயற்கை வருமா பயன்படுத்துது ஏறி ஆழப்படுத்தப்பட்ட காரணத்தினால் மழை காலத்தில் பெய்கின்ற நீர் முழுவதும் சேமித்து வைத்தோம் கோடை காலத்தில் நிலத்த நீர் விவசாயிகள் கிடைக்கிது குடிப்பதற்கு நீர் கிடைக்கிது அதுபோல வண்டன்மான் விவசாய நிலக்கத்திற்கு பயன்படுத்திய காரணத்தினால நல்ல விளைச்சல் கிடைக்கிறது ஆக இப்படி அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் அதோட இன்றைக்கு விவசாயிகள் அந்த பயிர்கள் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக சேர்க்கப்பட்டு வறட்சியால் பாதிக்கப்பட்டாலும் சரி புயல் வெள்ளம் பேரிடர் காலத்தில் பாதிக்கப்பட்டாலும் அந்த விவசாயிகளுக்கு காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக சேதமடைந்த பயிர்களுக்கு நிவாரண தொகையை பெற்று தந்த அரசு அதிமுக அரசாங்கம் இந்த பகுதியில் பல கோரிக்கைகளை கொடுத்திருக்கிறீங்க நியாம்பாடி பகுதியில் நானூறு செங்கல் சூளைகள் இருப்பதாகவும் இதில் சுமார் ஒரு ஏழாயிரம் பேர் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் தற்போது இந்த செங்கல் சூளைக்கு தேவையான மண்டல் மண் இப்பகுதியில் கிடைக்காததால தொழில் பெரும் அளவுக்கு பாதிக்கப்பட்டுள்ளது அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த செங்கல் தொழில் சூளைகளுக்கு தேவையான இந்த மண்டல் மண் உங்களுக்கு தடை இல்லாமல் கிடைப்பதற்கு அனைத்து நடவடிக்கையும் அதிமுக அரசு எடுக்கும் அமிர்தி ஊராட்சியில் உற்பத்தியாகும் நாகநதி ஆற்றில் குறுக்கே அணை அமைத்திட வேண்டும் என்று கேட்டுக்கிறீங்க ஊராட்சியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது நதியின் குறுக்கே தடுப்பன ஓடையின் குறுக்கே தடுப்பன பருவ காலங்களிலே பெய்கின்ற மழை நீர் அங்கே தேக்கி வைத்து நிலநீர் நிலத்தடி நீரை உயர்த்தி அங்கங்கே இருக்கிற ஏரிகளுக்கு நிரப்பி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பாசனத்திற்கு தேவையான நீரை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் அதோட இங்க வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருந்து வெளியேறும் கழிவு நீர் சப்தல்விபுரம் சப்தலிபுரம் ஏரியில கலப்பதால நிலத்தடி நீர் மாசடைந்து நிலத்தடி நீரை பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் இருப்பதாக தெரிவிச்சுங்க அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் இந்த மருத்துவ கல்லூரியில் இருந்து மருத்துவக் கல்லூரியில் இருந்து வெளியேறுகின்ற கழிவினை சுத்தகரித்து அந்த ஏரியை விட்டு நிலத்தடி நீர் பாதுகாக்கப்படும் நஞ்சு கொண்டபுரம் அரசம்பட்டு கத்தாளம்பட்டு நாகநதி ஊராட்சியில் மஞ்சள் உற்பத்தி கேந்திரமா உள்ளது அதிகமாக மஞ்சள் உற்பத்தி செய்கின்ற விவசாயிகள் இங்கே இருக்கின்றீங்க மஞ்சள் உற்பத்தி செய்து ஈரோடு சென்று இருப்பு கிடங்கில் வைக்கும் நிலை தற்போது உள்ளது பெருமளவும் மஞ்சள் உற்பத்தி செய்யப்படும் கனியம்பாடி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதியில் மஞ்சள் இருப்பு கிடங்கு ஒன்று அமைச்சிட வேண்டும் என்று கேட்டுக்கிறீங்க ஆகவே உங்களுடைய கோரிக்கையை அதிமுக அரசு அமைந்தவுடன் நிறைவேற்றி தரப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன் செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன் அதே போல அமிர்தி காடுகளில் சுற்றுலா தற்போது இருந்தாலும் மேம்படுத்தப்பட்ட சுற்றுலாத்தலம் ஒன்று உருவாக்க வேண்டும் என்று கேட்டு சுற்றுலா தலத்திற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு முன்னுரிமை கொடுக்கும் அந்த அடிப்படையில் அண்ணா தீவுக்கு ஆட்சி அமைந்த பிறகு அமிர்திக் காடுகளில சுற்றுலா மேம்பாடு அடைவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து அதே போல இங்கே விவசாய தொழிலாளியில் நிறைந்தவர்கள் அந்த விவசாய தொழிலாளிகளுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பசு வீடுகள் கட்டி கொடுத்தோம் அதோட விலையெல்லாம் கரை மாடு விலையெல்லாம் ஆடுகள் கோழி எல்லாம் கொடுத்து பொருளாதாரத்தை மேம்பாடு அடைய செஞ்சோம் ஏழை எளியோர்கள் முதியோர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் முதியோர் உதவித்தொகை ஒரே நேரத்தில் சட்டப்பேரவை நூற்றி பத்து வீதிக் கீழ் சட்டமன்றத்தில் அறிவிச்சு அஞ்சு லட்சம் பேருக்கு கொடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீதம் அந்த முதியோர் பெருமக்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் முதியோர் உதவித்தொகை கொடுத்தோம் அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வளர்ந்தவுடனே உடனே ஏழை தொழிலாளிகள் தாழ்த்தப்பட்ட ஏழை மக்கள் அதோட மலைவாழ் மக்கள் இந்த மக்களுக்கெல்லாம் அற்புதமான மக்களுக்கு வீடு அற்புதமான கட்டி கட்டுற வீடு மாதிரி பிரமாதமான வீடாக கட்டி கொடுக்க போறோம் அதே போல பொன்மனைச் செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்தில் பொங்கல் என்று எல்லா ரேசன் குடும்பத்தைக்கும் விலையெல்லாம் வேஷ்டி விலை சேலைகள் கொடுத்தாங்க இந்த ஆட்சி வந்து முறையாக கொடுக்கல சில இடத்துல வேஷ்டி கொடுத்தா சேலை கொடுக்கல சில இடத்துல சேலை கொடுத்தா வேஷ்டி கொடுக்கல சில இடத்துல ரெண்டுமே கொடுக்கல அதுவும் இந்த மாவட்டத்தை சேர்ந்த ராணி இந்த மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர் தான் துறைக்கு அமைச்சராக இருக்காரு இருந்தாலும் இந்த ஆட்சியில் ஏழை மக்களுக்கு தேவையான திட்டங்களை எதுவும் நிறைவேற்றப்படவில்லை ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற திட்டத்தையும் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உங்களால் அடுத்த ஆண்டு மலர்கின்ற பொழுது சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டம் தைப்பொங்கல் என்று எல்லா குடும்பத்தைக்கும் தரமான சேலை வேஷ்டி முன்கூட்டியே வழங்கப்படும் அதே போல அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடனே தீபாவளி என்று ஒவ்வொரு தீபாவளி என்றும் நம்முடைய தாய்மார்களுக்கும் பெண்களுக்கும் அற்புதமான சேவைகள் வழங்கப்படும் அருமையான நகர வரை அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி இன்றைக்கு மருத்துவக் கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்றால் மிக மிக கடினமாக இருந்தது நான் பேசு நான் மறுபடியும் வர போறேன் ஆற்காடு தொகுதிக்கு செவ்வாய்க்கிழமை வரேன் அன்னைக்கு முழுமையா நான் பேசுவேன் செவ்வாய் செவ்வாய்க்கிழமை மீண்டும் ஆற்காடு சட்டமன்ற தொகுதி மக்களை சத்திக்கின்ற என்பதை நேரத்தில் தெரிவித்து மக்கள் மீட்போம் மக்களை விவசாயம் விவசாயி விவசாயி தொழிலாளி ரெண்டு பேருமே கடினமான உழைப்பாளிகள் அவர்களுக்கு நான் விவசாயம் தான் விவசாயம் விவசாயி விவசாயி தொழிலாளி ரெண்டு பேருமே கடினமான உழைப்பாளிகள் அவர்களுக்கு இரவு பகலில் அதே போல வெயிலு மழை இல்லை இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் உழைத்தால்தான் தாங்கள் பயிரிட்ட பயிரை அதன் மூலமாக விளைச்சலை பெற முடியும் ஒரு குழந்தையை தாய் எப்படி பராமரிக்கிறதோ அது போல பயிரிட்ட பயிரை குழந்தை போல் அதை பராமரித்தால்தான் நாம் நினைக்கின்ற விளைச்சலை பெற முடியும் அப்படி கடினமான தொழில் ஈடுபட்டுகின்ற விவசாயிகள் விவசாய தொழிலாளிகளுக்கு நிறைய திட்டங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாங்கள் நிறைவேற்றிக்கிறோம் எடுத்துக்கொண்டால் ஒரே ஆண்டு வரை இரண்டு முறை விவசாயிகள் தொடக்க வேளாண் பயிர்கடன் தள்ளுபடி செய்த அரசாங்கம் அண்ணா விவசாயிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அவருடைய மின் மோட்டரை இயக்குவதற்கு மும்முனை மின்சாரம் கொடுத்ததும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இது மட்டுமல்ல விவசாயத்திற்கு நீர் முக்கியம் அந்த நீரை முழுமையாக விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து பல ஆண்டுகளாக ஏரி குள அணைகள்லாம் தூர்வாராமல் இருந்தது அண்ணா திமுக ஆட்சியில் முழுக்க முழுக்க விவசாய பங்களிப்போடு அந்த திட்டத்தை தொடங்கப்பட்டு குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக அந்த இருக்கிற ஏரிகள் வண்டல் மண் அள்ளப்பட்டு அந்த வண்டல் மண் விவசாயிக்கு விலையில்லாமல் வழங்கணும் ஒரு பக்கம் குடிமராமத்து திட்டத்தில் ஏரி ஆழமான இன்னொரு பக்கம் அந்த வண்டல் மண் விவசாயுடைய நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுத்துது ஏறி ஆழப்படுத்தப்பட்ட காரணத்தினால் மழை காலத்தில் பெய்கின்ற நீர் முழுவதும் சேமித்து வைத்தோம் கோடை காலத்தில் நிலத்த நீர் விவசாயிகள் கிடைக்கிறது குடிப்பதற்கு நீர் கிடைக்கிறது அதுபோல வண்டல் மண் விவசாய நிலத்திற்கு பயன்படுத்திய காரணத்தினால நல்ல விளைச்சல் கிடைக்கிறது அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் அதோட இன்றைக்கு விவசாயிகள் அந்த பயிர்கள் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக சேர்க்கப்பட்டு வறட்சியால் பாதிக்கப்பட்டாலும் சரி புயல் வெள்ளம் பேரிடர் காலத்தில் பாதிக்கப்பட்டாலும் அந்த விவசாயிகளுக்கு காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக சேதமடைந்த பயிர்களுக்கு அந்த விவசாயிகளுக்கு நிவாரண தொகையை பெற்று தந்த அரசு அண்ணா அதிமுக அரசாங்கம் இந்த பகுதியில் பல கோரிக்கைகளை கொடுத்திருக்கிறீங்க நியாம்பாடி பகுதியில் நானூறு செங்கல் சோலைகள் இருப்பதாகவும் இதில் சுமார் ஒரு ஏழாயிரம் பேர் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் தற்போது இந்த செங்கல் சூளைக்கு தேவையான மண்டல் மண் இப்பகுதியில் கிடைக்காததால தொழில் பெரும் அளவுக்கு பாதிக்கப்பட்டுள்ள அண்ணா அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த செங்கல் தொழில் சூலைகளுக்கு தேவையான இந்த மண்டல் மண் உங்களுக்கு தடை இல்லாமல் கிடைப்பதற்கு அனைத்து நடவடிக்கையும் அதிமுக அரசு எடுக்கும் நாகநதி ஆற்றில் குறுக்கே அணை அமைத்திட வேண்டும் என்று கேட்டுக்கிறீங்க இதனால இருபத்தி அஞ்சு ஊராட்சியில் இருக்கிற ஏரிகள் நிரம்பி பாசன வசதி பெறும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது நதியின் குறுக்கே தடுப்பன ஓடையின் குறுக்கே தடுப்பன பருவ காலங்களில் பெய்கின்ற மழை நீர் அங்கே தேக்கி வைத்து நிலநீர் நிலத்தடி நீரை உயர்த்தி இருக்கிற ஏரிகளுக்கு நிரப்பி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பாசனத்திற்கு தேவையான நீரை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் அதோட இங்கே வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருந்து வெளியேறும் கழிவு நீர் சப்தல்விபுரம் சப்தலிபுரம் ஏரியில் கலப்பதால நிலத்தடி நீர் அடைந்து நிலத்தடி நீரை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதாக தெரிவிச்சுங்க அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் இந்த மருத்துவக் கல்லூரியில் இருந்து மருத்துவக் கல்லூரியில் இருந்து வெளியேறுகின்ற கழிவுநீரை சுத்தகரித்து அந்த ஏரியை விட்டு நிலத்தடி நீர் பாதுகாக்கப்படும் நஞ்சுகொண்டபுரம் அரசம்பட்டு கத்தாளம்பட்டு நாகநதி ஊராட்சியில் மஞ்சள் உற்பத்தி கேந்திரமா உள்ளது அதிகமா மஞ்சள் உற்பத்தி செய்கின்ற விவசாயிகள் இங்கே இருக்கின்றீங்க மஞ்சள் உற்பத்தி செய்து ஈரோடு சென்று இருப்பு கிடங்கில் வைக்கும் நிலை தற்போது உள்ளது பெருமளவும் மஞ்சள் உற்பத்தி செய்யப்படும் கன்னியம்பாடி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதியில் மஞ்சள் இருப்பு கிடங்கு ஒன்று அமைச்சிட வேண்டும் என்று கேட்டுக்கிறீங்க ஆகவே உங்களுடைய கோரிக்கையை திமுக அரசு அமைந்தவுடன் நிறைவேற்றி தரப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன் செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன் அதே போல அமிர்தி காடுகளில் சுற்றுலா தற்போது இருந்தாலும் மேம்படுத்தப்பட்ட சுற்றுலாத்தலம் ஒன்று உருவாக்க வேண்டும் என்று அனைத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு முன்னுரிமை கொடுக்கும் அந்த அடிப்படையில் அண்ணா தீவுக்கு ஆட்சி அமைந்த பிறகு அமிர்திக் காடுகளில சுற்றுலா மேம்பாடு அடைவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து அதே போல இங்கே விவசாய தொழிலாளியில் நிறைந்தவர்கள் அந்த விவசாய தொழிலாளிகளுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பசு வீடுகள் கட்டி கொடுத்தோம் அதோட விலையெல்லாம் கரை மாடு விலையெல்லாம் ஆடுகள் கோழி எல்லாம் கொடுத்து பொருளாதாரத்தை மேம்பாடு அடைய செஞ்சோம் ஏழை எளியோர்கள் முதியோர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் முதியோர் உதவித்தொகை ஒரே நேரத்தில் சட்டப்பேரவை நூற்றி பத்து வீதி கீழ் சட்டமன்றத்தில் அறிவிச்ச அஞ்சு லட்சம் பேருக்கு கொடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீதம் அந்த முதியோர் பெருமக்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் முதியோர் உதவித்தொகை கொடுத்தோம் அதே போல அனைத்து இந்திய அண்ணாத்துல முன்னேற்ற கழக ஆட்சி வளர்ந்தவுடனே உடனே ஏழை தொழிலாளிகள் தாழ்த்தப்பட்ட ஏழை மக்கள் அதோட மலைவாழ் மக்கள் இந்த மக்களுக்கெல்லாம் அற்புதமான காங்கிரீட் வீடு முழுமையாக கட்டி நினைக்காதீங்க பிரமாதமான வீடாக கட்டி கொடுக்க போல பொன்மனைச் செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்தில் பொங்கல் என்று எல்லா ரேசன் குடும்பத்தைக்கும் விலை இல்ல வேஸ்டி விலை சேலைகள் கொடுத்தாங்க இந்த ஆட்சி வந்து முறையாக கொடுக்கல சில இடத்துல வேஷ்டி கொடுத்தா சேலை கொடுக்கல சில இடத்துல சேலை கொடுத்தா வேஷ்டி கொடுக்கல சில இடத்துல ரெண்டுமே கொடுக்கல அதுவும் இந்த மாவட்டத்தை சேர்ந்த ராணி இந்த மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர் தான் துறைக்கு அமைச்சராக இருக்காரு இருந்தாலும் இந்த ஆட்சியில் ஏழை மக்களுக்கு தேவையான திட்டங்களை எதுவும் நிறைவேற்றப்படவில்லை ஏற்கனவே அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டத்தையும் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உங்களால் அடுத்த ஆண்டு மலர்கின்ற பொழுது பொன்மண புரட்சி தலைவர் எல்லா வேஷ்டி முன்கூட்டியே வழங்கப்படும் அதே போல அண்ணா தீவுக்கு ஆட்சி மலர்ந்தவுடனே தீபாவளி என்று ஒவ்வொரு தீபாவளி என்றும் நம்முடைய தாய்மார்களுக்கும் பெண்களுக்கும் அற்புதமான சேவைகள் வழங்கப்படும் அருமையான சேலை கொடுக்க போறோம் அதோட இன்றைக்கு இது கிராம நிறைந்த பகுதி இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகர வரை அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி இன்றைக்கு மருத்துவக் கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்றால் மிக மிக கடினமாக இருந்தது நான் நான் மறுபடியும் வரப்போறேன் ஆர்காட் தொகுதிக்கு செவ்வாய்க்கிழமை வரேன் அன்னைக்கு முழுமையா நான் பேசுவேன் செவ்வாய் செவ்வாய்க்கிழமை மீண்டும் கார்காடு சட்டமன்ற தொகுதி மக்களை சந்திக்க இருக்க என்பதை நேரத்தில் தெரிவித்து மக்கள் மீட்போம் மக்களை விவசாயி விவசாயி தொழிலாளி ரெண்டு பேருமே கடினமான உழைப்பாளிகள் அவர்களுக்கு நான் விவசாயம் தான் செய்து கொண்டிருக்கின்றேன் விவசாயம் விவசாயி விவசாயி தொழிலாளி ரெண்டு பேருமே கடினமான உழைப்பாளிகள் அவர்களுக்கு இரவு பகலில் அதே போல வெயிலும் மழை இல்லை இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் உழைத்தால்தான் தாங்கள் பயிரிட்ட பயிரை அதன் மூலமாக விளைச்சலை பெற முடியும் ஒரு குழந்தையை தாய் எப்படி பராமரிக்கிறதோ அது போல பயிரிட்ட பயிரை குழந்தை போல் அதை பராமரித்தால்தான் நாம் நினைக்கின்ற விளைச்சலை பெற முடியும் அப்படி கடினமான தொழில் ஈடுபட்டிருக்கின்ற விவசாயிகள் விவசாய தொழிலாளிகளுக்கு நிறைய திட்டங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நாங்கள் நிறைவேற்றிக்கிறோம் எடுத்துக்கொண்டால் ஒரே ஐந்து ஆண்டு வரை இரண்டு முறை விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு பயிர்கடன் தள்ளுபடி செய்த அரசாங்கம் மண்ணாத்திவிட்டது விவசாயிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அவருடைய மின் மோட்டரை இயக்குவதற்கு மும்முனை மின்சாரம் கொடுத்த